ஐயா உண்டியா ஐயா, நான் போரூர் ஐயா கோவிலேருந்து பேசிட்டு இருக்கிறேன். இப்போ வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் பார்க்குறேன். ஞாயிற்றுக்கிழமை வர மக்கள் ஒரு 11:30 12க்குள்ளே வந்துருங்க. எந்த மாதிரி பிரச்சனை, கை வலி கால் வலியை தான் பண்ணிட்டு இருக்கிறேன். பையன் நான் பண்ணல, எங்கள் அப்பா நாராயணன் பண்ணுறாரு. வர மக்கள் அழுதுட்டு வர்றாங்க தான், வலியோடு அழுதுட்டு வராங்க. எங்கெங்கேயோ போயிட்டு முடியலன்னு சொல்லி இங்கே வர்றாங்க அழுதுட்டு. இங்கே வந்தேன்னு எங்கள் அப்பா நாராயணன் முதல்ல பசி அமர்த்த வைக்கிறாரு. போகும்போது வைத்தியம் பண்ணி அனுப்பும்போது மக்கள் சிரிச்சுட்டு போகிறாங்க. அந்த அளவுக்கு எங்கள் அப்பா நாராயணன் பண்ணி தர்றாரு. நான் பண்ணுறது இல்லை, அவருடைய திருநாமத்திலையும் மண்ணும் தண்ணிலையும் தான் பண்ணி தரேன். அவர் சொன்னது என்ன சொன்னாரோ அதுதான் மண்ணும் தண்ணி தான் தீர்த்துக்கிற நோய் என்னாரு. அதே மாதிரி மண்ணும் தண்ணி இந்த நாம வந்து சாமி தோப்புலேருந்து தான் எடுத்து வர்றது, இங்கே கிடையாது. சாமி தோப்புலேருந்து அங்கேருந்து எடுத்து வந்த நாமத்தை தான் இந்த மண்ணும் தண்ணிலையும் மக்கள் தீர்த்துறாரு. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் ஒரு 11:30 12க்கு வாங்க. அட்ரஸ் இல்லையா, போரூர் ஐயா கோயில்னு கூகுளில் போட்டீங்கன்னா கூகுள் மேப்பில் அட்ரஸ் வந்துடும். அட்ரஸை பார்த்துக்கலாம். வர்ற மக்களுக்கு பசியார முதல்ல சாப்பாடு போட சொல்லிக்காரு, சாப்பாடு போடுறேன். அப்புறம் தான் வைத்தியம் பண்ணுறேன். அழுதுட்டு வர்றாங்க நிறைய, திருப்பி திருப்பி சொல்கிறேன். அதேமாதிரி மக்களுக்கு அழுதுட்டு போகும்போது வந்த மக்களை சிரிக்க வச்சுட்டு அனுப்பிச்சி வைக்கிறேன் நான். அதேமாதிரி கொஞ்சம் வலி தீரும், வலி கொஞ்சம் இருக்கும். அதை வீட்டில் போயிட்டு நான் சொல்கிறபடி எண்ணெயை போட்டு தேய்ச்சி சுடுதண்ணி வச்சு ஒத்தனை வச்சுன்னா பழையபடி வராது. இல்லைன்னா பழையபடி வலி இருக்கத்தான் செய்யும். என்ன தப்பாக எடுத்துக்கிறாங்க ஐயா உண்டு. நான் பேசுகிறது பூரா பேச்சை இப்படி தான், ஆனால் யாரும் தப்பாக நினச்சிக்கிறாங்க. பேச்சை குரல் இதே மாதிரி தான், அதனால் யாரும் தப்பாக எடுக்காதீங்க. ஐயா உண்டியா.
என் பேர் சத்தியவாணி. எனக்கு ஊர் காரைக்கால். எங்கள் பொண்ணு வீட்டுக்கு வந்தேன். எங்கள் பொண்ணு தான் சொன்னிச்சு ஐயாட்ட போனால் கால் நல்லா போகும்னு. அதுக்காக வந்திருக்கேன். இப்போ வந்து ஒரு 10 நிமிஷத்துலேயே எனக்கு கால் சரியான மாதிரி இருக்குது. 2 வருஷமாக வைத்தியம் பார்க்குறேன் நான். நிறைய ஒரு 3-4 லட்ச ரூபா போல் செலவு பண்ணியிருப்போம். எனக்கு சரியாகவே ஆகல. வந்து ஒரு 10 நிமிஷத்தில் ஐயா என்னை நடக்க விட்டாங்க. நல்லா நடக்கிறேன். வரும்போது நொண்டிட்டு வந்தேன். இப்போ நல்லா இருக்கேன்.
முதல்ல ஐயாவுக்கு வணக்கம். நான் யூடியூப் பார்த்தேன், நண்பர் மூலியமா சொன்னாங்க. யூடியூப் பார்க்குறப்போ பார்த்துட்டு நான் வந்து பொன்னேரி பக்கத்துலேருந்து கிராமத்துலேருந்து வர கோளூர் கிராமம். என்னோட பேர் ஜெய்சிங். நானும் என்னோட நண்பர் வந்திருந்தோம். எனக்கு 3 ஆண்டு காலமாக முதுகு வலி, தலைவலி வந்து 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 போயிட்டே இருக்கோம். ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணேன், அப்பவும் சரியாகலை. ஐயா கோயில் தேடி வந்தேன். யூடியூப் போட்டோம்னாவே கரெக்டாக ரூட்டு காட்டுது, மேப்பு போட்டு காட்டுது, கரெக்டாக வந்து ரூட்டு கரெக்டாக ஐயா கோயில் விட்டுருதுங்க. வந்தோடனே ஐயா வந்து சாப்பிட சொன்னாங்க. சாப்பிட்டு தான் ஃபர்ஸ்ட் வரணும்னாங்க. சாப்பிட்டு அன்னதானம் முடிச்சாங்க. முடிச்சிட்டு பிறகு நாங்கள் எல்லாம் உட்காந்துட்டோம். உட்காந்துட்டு அவருடைய இது arulvakku சொல்ல ஆரம்பிச்சாரு, அவருடைய சேவைகளை பண்ண ஆரம்பிச்சாரு. பண்ணிட்டு மறுபடியும் முடிஞ்சிச்சுன்னு நினைச்சேன் அன்னதானம். அதுக்கப்புறம் வர முடியும். லாங்லேருந்து காரைக்குடியிலேருந்து வராங்க, ஆந்திராலேருந்து வராங்க, ரொம்ப லாங்லேருந்து வரவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் அவங்க உள்ள வந்தாங்க. வந்துட்டு பிறகு ஃபர்ஸ்ட் சாப்பிட்டு வாங்க, பிறகுதான் நான் உங்களுக்கு வந்து அது பார்ப்பேன் அப்படின்னு சொன்ன ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது எங்களுக்கு. இதுக்கு ஏதாச்சும் காசு ஏதாச்சும் கொடுக்கணுமான்ட்டு பக்கத்துல விசாரிச்சு பார்த்தேன். இல்லைங்க ஐயா, நீங்க விருப்பப்பட்ட மாதிரி தான் கொடுக்கணும், அவருடைய நீங்க விருப்பப்பட்டதா கொடுக்கணும். அவர் இது வரைக்கும் நாங்களும் பார்த்தோம். எங்களுக்கு முன்னாடி ஒரு 30 பேரும் மேல பார்த்துட்டு போனாங்க.
சரி, நம்ம எதனா யாருன்னா கொடுப்பாங்களா, அவரே காசு கேட்பாரா வாய் திறந்து கேட்டோம். ஒருத்தரும் கேட்கல. அவங்கள விருப்பப்பட்டு தான் அந்த அன்னதானத்துக்கான காசு அவங்கள விருப்பப்பட்டு கொடுத்தாங்க. இது ரொம்ப அவங்களுக்கும் மகிழ்ச்சியா இருக்கு. அவங்க கேட்டிருந்தாலும் என்னால 100 ரூபா தான் கொடுக்க முடியும். ஆனா அவங்க கேட்கலன்றப்ப எங்களால இன்னும் அதிகமா பண்ணக்கூட ஆசை எங்களை மேலும் மேலும் தூண்டுது. இது மாதிரி எந்த கிராமத்துல இருந்தாலும் சரி, யாருக்கும் இதுக்கு முன்னாடி வந்து யாருக்கும் போய் சேயல. இப்ப வந்து யூடியூப் மூலமா நம்ம பார்க்கறத விட்டு எங்கே இருக்கிற ஆந்திராவில் இருக்கிறவங்க காரைக்குடி போய் எத்தனை கிலோமீட்டர் தூரத்துல வந்து இந்த யூடியூப் நண்பர்களுக்கும் மிக்க நம்ம கண்டிப்பா அவங்களுக்கு நன்றி சொல்லி ஆகணும். அவங்களோட இந்த ஐயாவை நான் தேடி வந்திருக்க முடியும், என்னோட வழியும் சரியா இருக்குது. மிக்க நன்றி ஐயா. மறுபடியும் மீண்டும் சொல்றேன், ஐயா நல்லா இருக்கணும், ஐயா ஃபேமிலி நல்லா இருக்கணும், ஐயா மீண்டும் எல்லாரும் உருவாக்கி விட்டு போகணும். இது மாதிரி எல்லா ஏழை மக்களுக்கும் நல்லது பண்ணணும்.
அத்திப்பட்டு காமராஜ் நகர். எனக்கு பிரச்சனை காலையிலேருந்து உடம்பு டயர்டாக இருக்குது, அதனால் வந்தோம். இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, சரியாயிடுச்சு. ஏற்கனவே நான் வந்து ஹாஸ்பிட்டல் ஒரே இடத்துக்கு மட்டும் தான் போனேன். ஆனால் என்ன நல்லா தான் இருக்குது, ஆனால் சரியாகலை. ஆனால் இங்கே வந்து ஓரளவுக்கு சரியாயிடுச்சு. காசுல எதுவுமே கேட்கல. சாப்பாடு போடுறாரு, கம்பல்சரி சாப்பாடு எல்லாருக்கும் போடுறாரு. சாப்பாடுக்கெல்லாம் பஞ்சம் கிடையாது, நல்லா போடுறாங்க.
நான் போரூர் ஐயா கோயிலுக்கு வந்தோம். இப்போ தை மாதம் திருவிழா அப்போ வந்துட்டு போனேன். அப்போ ஐயா வந்து எதுவும் எனக்கு சொல்லலை. நீங்கள் ஒரு டைம் ஞாயிற்றுக்கிழமை வாங்க பார்க்கலாம் அப்படின்னாங்க. சரின்னு போன வாரமாக ட்ரை பண்ணால் வர முடியல. சரி இந்த வாரம் வந்தேன். எனக்கு ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு 20 வருஷமாகவே சோரியாசிஸ் இருக்குது. அதனால ஜாயிண்ட் வலியெல்லாம் நிறைய இருந்தது. கொஞ்ச நேரம் உட்கார முடியாது, கீழே காலை நீ மடக்கி போட்டு உட்கார முடியாது. அந்த மாதிரி இருந்த இதுல இவர்கிட்ட வந்து நான் பார்த்தோன்னே கொஞ்சம் என்ன சொல்கிறது, அந்த நிமிஷமே சரியாக போன மாதிரி இருக்குது எனக்கு. ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது, சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன் சாப்பாடுலாம் போட்டாங்க, அதுவும் நல்லா அன்னதானம் வாரம் வாரம் பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம் இதெல்லாம். ஆனால் அவர் வந்து காசு எதுவுமே வாங்க மாட்டார். ஆனால் வந்து நம்ம விருப்பப்பட்டு செய்யறது. ஆனால் அவர் அன்னதானத்துக்குன்னு செய்யும் போது நம்ம நல்லாவே பண்ணலாம். கடவுள் வந்து இன்னும் அவருக்கு நல்லா இதுவை கொடுத்து எல்லாரையும் நிறைய பேர் அவர் காப்பாற்றி கொடுக்கணுன்றது என்னோட இது.
வணக்கம். நான் பெங்களூர்லேருந்து, என் பேர் ராமமூர்த்தி வந்திருக்கேங்க. ஐயாவுடைய யூடியூப்லலாம் பார்த்துட்டு எனக்கு கால் வலி, பேக் பெயின் எல்லாம் அதிகமாக இருந்ததுங்க. ஹாஸ்பிட்டலெல்லாம் போய் ட்ரீட்மெண்ட் தான் ஃபிசியோதெரப்பி எடுக்க சொன்னாங்க. ஃபிசியோதெரப்பி எடுத்து கூட என்னால் அவ்வளோ ஃப்ரீயாக நடக்க முடியல. அதனால் அது ஐயாவுடைய இதை யூடியூப்பில் பார்த்துட்டு நான் இங்கே வந்து இன்றைக்கி ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காரு. நல்லபடி பார்த்தாருங்க. ரொம்ப சந்தோஷம், மனசுக்கு நிறைவாக இருக்குது. அவரை நான் வாழ்த்துறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். நன்றி, வணக்கம்.
நான் தெலுங்கானா ஸ்டேட்லேருந்து தமிழ்நாட்டுக்கு வந்தேன். இவர் வைத்தியரை பார்த்தாக வந்தேன். இப்போ அவர்கிட்ட வந்த பேர் என் கால் ஒரு நல்ல முறையில் இருக்குது, எழுந்து நடக்கிறாங்க.
என் பேர் ஏழுமலை. இதே மாதிரி வரவங்களுக்கெல்லாம் ஐயா கைப்பட்டு எல்லாம் நல்ல முறையாக நடக்கணும் ஆண்டவரை வேண்டிக்கிறேன்.
முதுகு வலியால் ஐயாவை பார்க்க வந்தேன். அவர் கைப்பட்டு உருவி விட்டாரு. முதுகு வலி இப்போ நல்லா இருக்கு. இன்னும் ஃபாலோ பண்ணால் சரியாயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் ஃபாலோ பண்ணுவேன். மிக்க நன்றி ஐயாவுக்கு, மிக்க நன்றி.
ஐயா, என் பேர் ராஜி. நான் துறப்பாத்துலேருந்து வரேன். ஐயா இங்கே போரூரில் இது பண்ணுறாங்கன்னு சொன்னாங்க, வைத்தியம். அது வந்து பார்க்கவே நல்லா இருக்குதும்மா. எந்த குறையும் இல்லை, இப்போது சரியாயிடுச்சு ஐயா.
பூங்குழலி என் பேர். ஆவடியிலேருந்து வரேன். வரும்போது வலியோடு வந்தேன். இப்போ வலி குறைஞ்சிருக்கு. ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தா கூட குறையல. இங்கே வந்த பிறகு சரியாயிருக்கு. காசெல்லாம் எதுவும் கேட்கல. வந்தோம், சாப்பாடு போட்டாங்க, வலி குறைஞ்சிருச்சு. இல்லை. நடக்கு.
என் பேர் மஞ்சுளா. நான் ஆவடி வீராபுரத்துலேருந்து வரேன். நான் சொந்தமாக கோயில் கட்டிருக்கேன், பவானி அம்மன் கோவில். அங்கே வந்தவங்களுக்கு முதல்ல எனக்கு கால் வலி வந்தது. நான் இவரை பார்க்க வந்தேன் யூடியூப்பில் பார்த்து. அதுக்கப்புறம் நல்லா ஆயிடுச்சு. அவர் ஒரு எண்ணெய் சொன்னார், அது தேய்ச்சி இப்போது 6 மாசமாக எனக்கு கால் வலி இல்லாமல் இருக்குது. என் தம்பி வந்து என் கோயிலுக்கு வந்தார். அவருக்கும் முதுகு வலின்னு சொன்னார். அவரையும் கூப்பிட்டு வந்து அவங்க ஒய்ஃபு அவங்க அக்கா கீழே வந்துட்டாங்க. எல்லாரையும் கூப்பிட்டு வந்து இங்கே கூப்பிட்டு வந்து இப்போ 6 மாசமாக அந்த எண்ணெய் தான் தேய்க்கிறேன். நல்லா இருக்குது, எந்த ப்ராப்ளம் இல்லை. என்ன மாதிரி எல்லாரும் நிறைய பேர் வந்து இங்கே நல்ல பலன் அடையணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு 15 வருஷமாக இருக்குது ஸ்பைனல் கார்டு ப்ராப்ளம் இருக்குது எனக்கு. எனக்கு அங்கே உள்ளே வரும்போதே எனக்கு நல்ல ஒரு வைப்ரேஷன் தெரிஞ்சுது எனக்கு. அதனால் முதுகு வலி கொஞ்சம் கம்மியாகுது, நல்லா இருக்குது எனக்கு. கால் குடைச்சல் இருந்தது, பட் அதுவும் பரவாயில்ல. இப்போ இங்கே வந்து சாமியெல்லாம் சரி பண்ண பிறகு நல்லா இருக்குது எனக்கு. நீங்களும் எல்லோரும் வந்து பயனடையணும். Thank you.
ஐயா வணக்கம். நாங்கள் வந்து 5-6 வருஷமாக முதுகுவலி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். நான் ஆவடியிலேருந்து வரோம். நாங்கள் இப்போ ஐயா கிட்ட வந்து பூர்ணமாக குணம் அடைஞ்சிருக்கு. உடனடியாக தீர்வு கிடச்சிருக்கு. அவங்க எதுவும் பணம் எதுவும் வாங்கலை. இந்த வைத்தியம் பார்க்கறதுக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. அதை சாப்பிட்டு அதுக்கு பிறகு வைத்தியம் பார்க்குறாங்க. எந்த பைசாவும் அவங்க வாங்குறது கிடையாது. எவ்வளோ ரொம்ப வலியில் கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன் பேக் பெயினால் 5-6 வருஷமாக. இப்போ எவ்வளோ பரவாயில்ல. படியிலேருந்து நான் கீழே விழுந்து ரொம்ப கால் வலியாக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். இப்போ சுத்தமாக கிடையவே கிடையாது. நல்லா ஆயிடுச்சு எனக்கு. இவங்க இதே மாதிரி நிறைய பேருக்கு வைத்தியம் செய்யணும். கடவுள் ஆசீர்வாதம் நிறைய எங்களுக்கு வேணும். இங்கே நாங்கள் வந்தது கடவுளோட புண்ணியம். நன்றி, வணக்கம்.
பேர் ஸ்ரீதேவி, ஆவடியிலேருந்து வரேன். ஐயா கிட்ட வந்தேன். ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்கிறேன். என் பேர் ஸ்ரீதேவி, ஆவடியிலேருந்து வரேன். ஐயா கிட்ட வந்தேன். முட்டி வலிக்குதுன்னு வந்தேன். ஐயா எண்ணெய் தடவி உருவி விட்டாரு, நல்லா ஆயிடுச்சு இப்போ.